Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான பலாப்பழம் பாயசம் எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே வந்து நம்ம வந்து சேமியா பாயசம், ஜவ்வரிசி பாயசம், பால் பாயசம் அந்த மாதிரி தான் குடிச்சிருப்போம். இது டிஃப்ரெண்ட்டாக ஒரு பலாப்பழம் பாயசம். தான் இது பலாப்பழம் சீசன். இப்போ மட்டும்தான் இது வந்து நம்ம வந்து ட்ரை பண்ண முடியும். இது நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு சொல்லித்தர வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இன்றைக்கி பலாப்பழ பாயசத்துக்கு வந்து நான் வந்து இரநூறு கிராம் பலாப்பழம் எடுத்து வச்சுருக்கேன்.
நூறு வெல்லம் எடுத்துக்கோங்க.
தேங்காய் வந்து ஒரு அரை மூடி, இது ஒரு முந்நூறு மில்லி வர மாதிரி தண்ணி, இது தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பாசிப்பருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பாசிப்பருப்பை நம்ம வேக வச்சுட்டு வந்துடலாம். இது வந்து முந்திரி, உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முந்திரி எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம். பாதாமும் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும் போட போகிறேன். இப்போ வாங்க பருப்பு வந்து சிறு பருப்பு வேக வச்சுட்டு வந்துடலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற ஐம்பது கிராம் பாசிப்பருப்பை குக்கரில் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு மூணு விசில் விட்டுக்கலாங்க. மூணு விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாசிப்பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து பலாப்பழத்தை வந்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி போட்டு நல்லா மிக்சியில் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பலாப்பழம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்து இதே மிக்சி ஜாரில் தேங்காய் பாலும் போட்டு தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். நெய் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. முந்திரி வந்து நல்லா உடச்சி வச்சுக்கோங்க. நெய் சூடானதும் முந்திரி வந்து நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் பாதாம் பிஸ்தா கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். பாருங்கள், முந்திரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பலாப்பழத்தை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லம் அதில் போட்டுடலாம். வெல்லம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் சுகர் போடாதீங்க. பாருங்கள், வெல்லம் கரையிற வரைக்கும் நிற்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்கிற சிறுபருப்பை அதில் போட்டுடலாம்.
சிறுபருப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து தேங்காய் பால் போட்டுடலாம். வெள்ளை சர்க்கரை போடாதீங்க. வெள்ளை சர்க்கரை போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக வெல்லம் தான் போடணும். அதுக்கப்புறம் ஏலக்காவும் போடாதீங்க. ஏலக்காய் போட்டிங்கன்னா அப்போ பலாப்பழத்தோடைய ஸ்மெல் வராது, ஏலக்காவோட ஸ்மெல் தான் தூக்கி கொடுக்கும். அதனால் ஏலக்காவும் போட வேண்டாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் ஒரு முந்நூறு எம்எல் தேங்காய் பால் இருக்கும், அதையும் அதில் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும், கொதிக்க விட்டுறாதீங்க. டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற முந்திரி, நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி, அதை அதில் போட்டுடலாம். அவ்வளோதான். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்டியான பலாப்பழ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் சுட சுட தான் குடிக்கணும், ஆறிடுச்சுன்னா கட்டி ஆகிடும். இப்போ வாங்க இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், டேஸ்டியான பலாப்பழம் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க எக்ஸ்ட்ரா முந்திரியும் கிளாஸில் போட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம சேமியா பாயசம், ஜவ்வரிசி பாயசம், பால் பாயசம் அந்த மாதிரி தானே பண்ணுவோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு பலாப்பழம் பாயசம். இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். இதை குடிச்சிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.